ஹாய், நம்ம வந்து எள்ளு பொடி, சத்தான எள்ளு பொடி என்ன, அந்த பொடியை நீங்கள் வந்து இட்லிக்கு சாப்பிட்லாம், தோசைக்கு சாப்பிட்லாம், தோசை மேலே தூவி பொடி தோசை போடலாம், எள்ளு சாதம் அது பண்ணலாம். அதுவும் கூட நான் ஒரு வீடியோ போடுறேன். ரொம்ப நல்லாயிருக்கும் எள்ளு சாதம், உடம்புக்கு அது ரொம்ப நல்லது. டிஃபன் பாக்ஸாகவும் நீங்கள் அதில் டிஃபன் பாக்ஸில் கெட்டியும் நீங்கள் வேலைக்கு போகிறவங்களுக்கு, ஸ்கூல் பசங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்து விடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அது எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். இப்போ நம்ம எள்ளு பொடிக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். இது இதுதான் எண்ணெய் எடுத்துட்டு அந்த ஃபேக்ட்ரியில் இருந்து கொடுக்குற எள்ளு அந்த இது, அதை நான் அது கொஞ்சம் கட்டி கட்டியாக தான் இருக்கும், நான் அதை தட்டி வச்சுருக்கேன். இது அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குது. இது இது வந்து ஒரு கப்பு மெஷர்மெண்ட் கப்பில் வந்து இது ஒரு கப்பு நான் எடுத்திருக்கேன்னா அதுக்கு கால் கப்பு வந்து இந்த உளுந்து, கருப்பு உளுந்து வந்து உடச்சது. இதுக்கு வந்து கருவேப்பிலை வந்து நீங்கள் பச்சை கருவேப்பிலை போடாமல் இதை உருவி நிழலில் காய வச்சிங்கன்னா இந்த மாதிரி சலசலன்னு நல்லா காஞ்சிரும். அதில் ரெண்டு கை எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து கல் உப்பு போடணும். காயை வந்து ரெண்டு கட்டி, சின்ன கட்டி அதை தட்டி வச்சுருக்கேன். புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய், அரை நெல்லிக்காய் அளவுக்கு புளி. இதில் வந்து ஆறு பூண்டு வந்து அப்படி தட்டி வச்சுருக்கேன். காரத்துக்கு வந்து ஒரு பதினஞ்சு வத்தல் காம்பை எடுத்துட்டு நல்லா காய வச்ச வத் வத்தல் தான். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வறுக்கணும். வறுக்கும் போதில் இது வந்து இந்த உடச்சதுனால உங்களுக்கு செவந்தது வந்து தெரியும். வெறும் கடாயில் நீங்கள் நல்லா சூடு ஏறின பிறகு போட்டு வறுக்கணும். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் வறுத்துட்டு எப்படி திரிக்கலாங்கிறத பார்ப்போம். இப்போ பாருங்கள், நம்ம சிம்லே தான் வறுத்துருக்கோம். அப்படி நல்லா கம கம கமன்னு ஒரு அந்த எள்ளோட வாசம் அப்படி வருது. இப்போ இதை வந்து ஒரு வாய் அகலமான தட்டு இல்லைன்னா ஒரு பிளேட்டில் வந்து இதை நம்ம தட்டிடணும். நல்லா ஆறணும். இது ஆறுனா தான் பிறகுதான் இதை நல்லா அப்படி பரப்பி விட்டுருங்க, நல்லா ஆறட்டும். அடுத்தது நம்ம வந்து இந்த தோல் உளுந்து உடைச்சது இருக்குல்ல, அதை போடுவோம். இப்போ ச சட்டி நல்லா காஞ்சு தான் இருக்குது, அதனால் நம்ம இதை வறுக்கலாம். இப்போ வந்து இது பாருங்க, அந்த வெள்ளை சைடு வந்து செவந்தது தெரியும். இப்போ வந்து இது கூட வந்து இந்த கருவேப்பிலை ரெண்டு கை கருவேப்பிலையை போடணும். இது நான் வந்து நிழல்லே இந்த கருவேப்பிலை வந்து உலர்த்தி வச்சுருக்கேன், அதனால் மொறு மொறு மொறுன்னு இருக்குது. லைட்டாக சூடு ஏறினா மட்டும் போதும். இதோட சேர்த்து அப்படியே நம்ம சூடுபடுத்திட்டோம்னாலே போதும். இதையும் தூக்கி நம்ம அந்த எள்ளை தட்டியிருக்கோம்ல, அதில் தட்டிடலாம்.
நம்ம திரிச்சிட்டு வேணும்னா பா பார்த்து போட்டுக்கலாம். இதையும் நம்ம இதோட தட்டிக்கலாம். அடுத்தது காயம். காயத்தை வந்து கட்டி பெருங்காயத்தை வந்து நான் வந்து இது மாதிரி தட்டி வச்சுருக்கேன், ரெண்டு சின்ன கட்டி. அதையும் நம்ம இதோட வறுத்துக்கிடுவோம். பாருங்கள், காயம் நல்லா பொரியுது பாருங்கள். இந்த மாதிரி பொரியணும். காயம் வந்து இந்த அப்படி பொரிஞ்சு வரணும், பொரிஞ்சு வரணும். அப்போனா தான் அந்த மணம் வந்து வெளியே வரும். இப்போ நல்லா அந்த காயம் ஸ்மெல் வருது. இப்போ நான் அந்த காயத்தையும் அதில் தூக்கி தட்டிக்கிறேன். அடுத்தது இந்த ஆறு பல் பூண்டை வந்து நான் தட்டி வச்சுருக்கேன். அது கூடவே புளி இருக்குது பாருங்கள், அது நெல்லிக்காய் அளவு எடுத்துருக்கோம்ல, அதை இப்படி பிச்சு பிச்சு போடணும். இப்படி பிச்சு பிச்சு போட்டிங்கன்னா சீக்கிரம் வறுபட்டுரும். அவ்வளோதான். அது லைட்டாக அந்த புளிப்பு சுவை இருந்தால் அந்த பொடிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வறுத்ததெல்லாம் நல்லா பாருங்கள், சல சல சலன்னு நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் கலந்து கலந்தே இப்படி போட்டு திரிச்சிடலாம். எல்லாத்தையும் கலந்தே சேர்த்து பருப்பு எல்லாத்தையுமே கலந்தே அள்ளி இப்படி திரிக்க வேண்டியதான். இப்படி திரிச்சுக்கோங்க. கடைசியில் எல்லாம் கலந்துட்டு உப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நல்லா உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ நான் எல்லாத்தையும் சேர்த்து போட்டு திரிச்சிட்டு காமிக்கிறேன். இப்போ வந்து நான் அரைச்சிட்டேன் பாருங்கள். அப்படியே திறந்தாலே கம்ம கம்ம கம்மன்னு மணக்குது. இனிமேல் இதை வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்குது. நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அப்படி இருக்கும். இதே அளவோட எல்லாரும் செஞ்சு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். பாருங்கள்.